தமிழ்நாட்டில் கார்களுக்கான பதிவெண்கள் கருப்பு வெள்ளை, கருப்பு மஞ்சள், மஞ்சள் கருப்பு, வெள்ளை பச்சை என பல்வேறு வண்ணங்களில் வழங்கப்படுகிறது. இதில் பச்சை வண்ண எண்கள் எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு வண்ணங்களும் காரின் பயன்பாட்டை பொறுத்து மாறுபடுகிறது. சொந்த பயன்பாட்டிற்கு பயன்படுத்தப்படும் வாகனங்களை ஒயிட் போர்டு என்றும், வாடகைக்கு விடப்படும் வாகனங்களை எல்லோ போர்டு என்றும் அழைக்கப்படுவது வழக்கம். சொந்த பயன்பாட்டு வாகனங்களை வாடகைக்கு வேண்டும் என கூறி ஒரு கும்பல் மெகா மோசடியை அரங்கேற்றியுள்ளது. சென்னை சுற்றுவட்ட பகுதியில் இயங்கும் கொரிய நிறுவன அதிகாரிகளுக்கு சொந்த பயன்பாட்டிற்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டிய ஒயிட் போர்டு வாகனங்களை வாடகைக்கு வேண்டும் என கூறி பெற்று வேறு நபர்களுக்கு விற்பனை செய்து மோசடியை அரங்கேற்றியது எப்படி? காஞ்சிபுரம் மாவட்டம் இருங்காட்டுக்கோட்டை பஜனை கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் இருபத்தி ஏழு வயது மணிகண்டன். இவருக்கு திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் அடுத்த பிரயாங்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த முப்பது வயது மனோஜ் பிரபாகர் மற்றும் அவருடைய நண்பரான மப்பேடு கீழ்ச்சேரி பகுதியில் வசித்த திருச்சியைச் சேர்ந்த திவாகர் தேசாய் இருவரும் அறிமுகமாகியுள்ளனர். ஸ்ரீபெரும்புதூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள தனியார் கார், செல்போன் தொழிற்சாலைகளில் பணியாற்றும் கொரிய நாட்டைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கு கார் வாடகைக்கு தேவைப்படுவதாகவும், கார் வாடகைக்கு கொடுத்தால் மாதம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் தருவதாகவும் கூறியுள்ளனர். வீட்டில் சும்மா நிற்கும் சொந்த பயன்பாட்டிற்கான காரை வாடகைக்கு விட்டால் நல்ல லாபம் சம்பாதிக்கலாம் என கூறி ஆசையை தூண்டியதாக தெரிகிறது. இதை நம்பிய மணிகண்டனும் கடந்த ஜனவரி மாதம் பதினோராம் தேதி தனது ஹூண்டாய் ஐ டுவெண்டி காரை மாத வாடகைக்கு அவர்களிடம் கொடுத்துள்ளார். முதல் மாதத்திற்கான வாடகையை மணிகண்டனுக்கு அவர்கள் கொடுத்துள்ளனர். அடுத்தடுத்த மாதத்திற்கான வாடகையை கொடுக்காமல் பல்வேறு காரணங்களை கூறி ஏமாற்றி வந்துள்ளனர். அதனால் ஏமாற்றமடைந்த மணிகண்டன் தனது காரை திருப்பி கேட்டுள்ளார். அப்போதுதான் அவர்கள் காரை வேறொரு நபருக்கு விற்பனை செய்தது தெரிய வந்தது. அதிர்ச்சியடைந்த மணிகண்டன் கடந்த மார்ச் மாதம் மனோஜ் பிரபாகர் மற்றும் திவாகர் மீது திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் மப்பேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். வழக்கு பதிவு செய்யப்பட்டதை அறிந்த இருவரும் பின்னர் தலைமறைவாகிவிட்டனர். தனிப்படை அமைத்து இருவரையும் போலீசார் தேடி வந்த நிலையில் சுமார் ஆறு மாதங்களுக்கு பிறகு தலைமறைவாக இருந்த மனோஜ் பிரபாகர் மட்டும் சிக்கினார். அவரிடம் நடத்திய விசாரணையில் மணிகண்டனிடம் ஏமாற்றியதைப் போல் இந்த கும்பல் தமிழ்நாட்டின் பிற பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு நபர்களின் புதிய கார்களை வாடகைக்கு எடுத்து ஏமாற்றியதும் தெரிய வந்தது. அதில் சில பேரிடம் கார் ஒப்பந்தம் போட்டும் சில பேரிடம் ஒப்பந்தம் போடாமலும் காரை எடுத்துள்ளனர். கார்களை பெற்றுக்கொண்டு வாடகை தராத அந்த கும்பல் காரை குறைந்த விலைக்கு வேறு நபர்களுக்கு விற்பனை செய்திருப்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
சொந்த பயன்பாட்டு வாகனங்களை வாடகைக்கு விடுவது சட்டவிரோதம் என்பதால் பலரும் போலீசில் புகார் அளிக்காமல் இருப்பதாக கூறப்படுகிறது. மனோஜ் பிரபாகரிடமிருந்த இரண்டரை கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி ஆறு கார்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து மனோஜ் பிரபாகரை திருவள்ளூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள முக்கிய குற்றவாளியான திவாகர் தேசாயை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலும் விற்பனை செய்த முப்பத்தி ஓரு கார்களை மீட்கும் பணியிலும் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். ஸ்ரீபெரும்புதூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள தொழிற்சாலைகளில் பணியாற்றும் கொரிய நாட்டைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கு கார் வாடகைக்கு தேவை என விளம்பரம் செய்து காரை பெற்று மோசடியில் ஈடுபட்ட கும்பலைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டு அவரிடமிருந்து இருபத்தி ஆறு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.